سبحان الله.
قمر قمر سيدنا النبي قمر وجميل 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 سيدنا النبي وجميل.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. இன்று நாம் மரணித்தவர்களுக்கும் நாம் செய்யக்கூடிய நன்மைகள், குறிப்பாக மரணித்தவர்களுக்கு நன்மை அளிக்கும் வகையிலான விடயங்களை பற்றி விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். இது நமது அன்றாட வாழ்க்கையிலும் மரணித்தவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளிலும் ஒரு தெளிவை ஏற்படுத்தும் என நம்புகிறேன். நம் அன்புக்குரியவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்ற பிறகு அவர்களின் நன்மைக்காக நாம் என்ன செய்ய முடியும் என்பது பலரின் மனதிலும் எழும் ஒரு கேள்வி. இஸ்லாம் இந்த விஷயத்தில் தெளிவான வழிகாட்டுதலை வழங்குகிறது. மரணித்தவர்களுக்கு நன்மை செய்ய முடியும் என்பதை அகீதா ரீதியாகவும் ஃபிக் ரீதியாகவும் சுன்னத்துல் ஜமாத்தினர் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் இரு வழிகளில் இறந்தவர்களுக்கு நன்மைகள் சென்றடையும் என்று குறிப்பிடுகிறார்கள். முதலாவது, மரணித்தவர்கள் தாங்கள் உயிருடன் இருக்கும்போது செய்த நற்செயல்கள். அவை மரணித்த பின்னரும் தொடர்ந்து அவர்களுக்கு பலனளிக்கும். இரண்டாவது, உயிருடன் இருப்பவர்கள் மரணித்தவர்களுக்காக செய்யும் துவா, இஸ்திக்ஃபார், ஜகாத், ஹஜ் போன்ற நற்செயல்கள். இமாம் அபு ஹனீஃபா, இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் மற்றும் பெரும்பாலான சலஃபுகள் உடலால் செய்யப்படும் நோன்பு, ஜகாத், குரான் ஓதுதல், திக்ர் போன்ற நற்செயல்களின் கூலியும் மரணித்தவர்களுக்கு சென்றடையும் என்று கருதுகின்றனர். இருப்பினும் ஷாஃபி மற்றும் மாலிகி மத்ஹப்களின் பிரபல நிலைப்பாடு இது சென்றடையாது என்பதாகும். இந்த விஷயங்களை வரும் வாரங்களில் இன்னும் விரிவாக பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் தமிழ் மொழியில் இதுவரை செய்யப்பட்ட விரிவுரைகளில் இது மிகவும் முழுமையானதாக இருக்கும் என்பதே எனது இலக்கு. மரணித்தவர்களுக்கு நன்மை செய்யும் செயல்கள் என்ன? இஸ்லாம் மரணித்தவர்களுக்கு நன்மைகள் சென்றடையும் என்று தெளிவாக கூறுகிறது. குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பொன்மொழிகளில் பல வழிமுறைகளை காட்டியுள்ளார்.
இன்று சுன்னாவில் வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ள அனைத்து செயல்களையும் பட்டியலிட முயற்சிப்பேன். முதலாவதாக மூன்று தொடர்ச்சியான நன்மைகள்: ஜகாத்துல் ஜாரியா, பயனுள்ள அறிவு, சாலிஹீனான குழந்தை. இது மிகவும் பிரபலமான ஹதீஸ் ஆகும். இது சஹி முஸ்லிமில் பதவியாகியுள்ளது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், மனிதன் மரணித்தால் அவனது அனைத்து அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடுகின்றன, மூன்று தவிர: நிரந்தர தர்மம், அதாவது ஜகாத்துல் ஜாரியா, மக்களுக்கு பயன்படக்கூடிய கல்வி, அல்லது அவனுக்காக பிரார்த்திக்கும் ஒரு நல்ல குழந்தை. இந்த ஹதீஸ் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் நபி அவர்கள் தாமாக முன்வந்து இந்த விடயங்களை குறிப்பிட்டார்கள். மற்ற ஹதீஸ்களில் மக்கள் கேள்விகள் கேட்டபோது அவர் பதிலளித்தார். முதலாவதாக ஜக்காத்துல் ஜாரியா, அதாவது நிரந்தர தர்மம். இது ஒரு முறை வழங்கும் தர்மத்தை விட அதன் பயன் தொடர்ந்து நீடித்து நிலைக்கும் ஒரு தர்மமாகும். உதாரணமாக பள்ளிவாசல் கட்டுவது, அநாத இல்லம் கட்டுவது, கிணறு தோண்டுவது, நூலகம் நிறுவுவது போன்ற செயல்கள். இதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் மரணித்த பின்னரும் தொடர்ந்து சென்றடையும். இரண்டாவதாக பயன் பெறும் அறிவு. ஒருவர் கற்றுக் கொடுத்த அறிவு அது சிறிதாக இருந்தாலும் சரி, பெரிதாக இருந்தாலும் சரி, மக்கள் அதிலிருந்து பயன் பெறும் வரையில் அவருக்கு நன்மை தொடர்ந்து கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு தொழுகையை கற்றுக் கொடுப்பது, குர்ஆன் ஓத கற்றுக் கொடுப்பது, தீய வழியில் இருந்த ஒருவரை இஸ்லாத்துக்கு அழைப்பது, அல்லது ஒரு நல்ல வழியை காண்பித்து போன்றவை இதில் அடங்கும். உதாரணம், இமாம் புகாரி போன்ற அறிஞர்கள் இன்றும் நாம் அவர்களின் நூல்களை பயன்படுத்துவதால் அவர்களுக்கு நன்மை சென்றடைகிறது. யார் ஒரு நல்ல வழியை அறிமுகப்படுத்துகிறாரோ அவருக்கு அதன் கூலியும் அதை பின்பற்றியவர்களின் கூலியும் கிடைக்கும். யார் ஒரு கெட்ட வழியை அறிமுகப்படுத்துகிறாரோ அவருக்கு அதன் பாவமும் அதை பின்பற்றியவர்களின் பாவமும் கிடைக்கும் என்று சஹி முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸின் பின்னணி, நபி அவர்கள் ஏழை முஸ்லிம்களுக்காக ஜக்காத் செய்ய அழைப்பு விட்டபோது ஒரு சஹாபி முன்வந்து ஜக்காத் செய்ததால் மற்றவர்களும் பின்பற்றினர். இது ஒரு நல்ல வழியை தொடங்கி வைத்த செயலாகும். மூன்றாவதாக வலதுன் சாலிஹுன், அதாவது அவருக்காக பிரார்த்திக்கும் நல்ல குழந்தை. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்து அவர்களுக்கு இஸ்லாமிய கல்வியை புகட்டி அவர்களை நல்ல குழந்தைகளாக மாற்றுவதற்காக செலவழித்த முயற்சி அவர்களின் மரணத்திற்கு பின்னரும் அவர்களுக்கு பலனளிக்கும். ஏனெனில் அந்த நல்ல குழந்தைகள் செய்யும் துவாக்கள் அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
ஒரு குழந்தையின் துவாவின் தாக்கம் வேறு எவரது துவாவை விடவும் வலிமையானதாக இருக்கும். நான்காவதாக, அல்லாவின் பாதையில் எல்லைகளை பாதுகாப்பது. இது மற்றொரு வகையான சதுக்கா ஜாரியா ஆகும். இது வெளிப்படையாக ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாவின் பாதையில் ரிபாத் செய்து மரணிக்கிறாரோ அவருக்கு இறுதி நாள் வரை அவருடைய அமல்கள் தொடர்ந்து எழுதப்படும். மேலும் கபருடைய சோதனை அவருக்கு இருக்காது என்று சஹி முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. இதுவும் ஒருவரின் சொந்த நற்செயல்களின் தொடர்ச்சியாகும். ஐந்தாவதாக, துவா மற்றும் இஸ்திக்ஃபார், அதாவது பிரார்த்தனை மற்றும் பாவ மன்னிப்பு வேண்டுதல். மரணித்தவர்களுக்காக துவா செய்வதும் இஸ்திக்ஃபார் செய்வதும் அவர்களுக்கு நன்மை அளிக்கும் என்பதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. இது ஒருவரின் சொந்த நற்செயலை காதலிப்பதாக இல்லாமல் அல்லாஹ்விடம் கேட்பதாகும். குர்ஆனிலிருந்து ஆதாரம் என்ன? சூரத் அஷ்-ஷஹூரில், அவர்களுக்கு பின்னர் வந்தவர்கள் எங்கள் இரட்சகனே, எங்களையும் ஈமானுடன் எங்களுக்கு முந்திச் சென்ற எங்கள் சகோதரர்களையும் மன்னிப்பாயாக. ஈமான் கொண்டவர்கள் மீது எங்கள் உள்ளங்களில் எந்த கசப்பையும் ஏற்படுத்தாதே. எங்கள் இரட்சகனே, நிச்சயமாக நீயே மிக்க கருணையானவன், அன்புடையவன் என்று கூறுவார்கள். இந்த வசனம் மரணித்த அனைத்து முஸ்லிம்களுக்காகவும் துவா செய்யும்படி நமக்கு கட்டளையிடுகிறது. சுன்னாவிலிருந்து ஆதாரங்கள் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகையில் மரணித்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்தார்கள். ஜனாசா தொழுகையின் முக்கிய நோக்கமே மரணித்தவர்களுக்காக துவா செய்வதுதான். நபி அவர்கள் பக்கி மயானத்திற்கு சென்று மரணித்தவர்களுக்காக பிரார்த்திக்கிறார்கள். ஜனாசா தொழுகையில் ஓதப்படும் சில துவாக்களை பார்ப்போம். இறைவா, இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு கருணை புரிவாயாக, இவருக்கு ஆரோக்கியம் அளிப்பாயாக, இவரை மன்னிப்பாயாக, இவரின் இறங்குமிடத்தை கண்ணியப்படுத்துவாயாக, வெள்ளை ஆடை அழுக்கிலிருந்து தூய்மையாக்குவது போல் இவரை பாவங்களிலிருந்து தூய்மையாக்குவாயாக, கப்ரின் வேதனையிலிருந்தும் நரக வேதனையிலிருந்தும் இவரை காப்பாற்றுவாயாக என்று சஹி முஸ்லிம் கூறப்படுகிறது. இதில் ஒரு முக்கிய தெளிவு, துவா எந்த மொழியிலும் இருக்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் சொர்க்கத்தில் தனது தரம் உயர்த்தப்படுவதை காண்பார். அப்போது அவர், இது எங்கிருந்து வந்தது என்று கேட்பார். அதற்கு அல்லாஹ், உன்னுடைய குழந்தை உனக்காக பாவ மன்னிப்பு வேண்டியது காரணமாகும் என்று கூறுவான். சரி, அடுத்து ஒரு முக்கிய ஹதீஸை பற்றி பேசுவோம்.
அபு மாலிக் இப்னு ரபியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பனு சலிமா கிளையைச் சேர்ந்த ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனது பெற்றோர் மரணித்து விட்டார்கள், அவர்களுக்காக நான் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் ஏதாவது பாக்கி உள்ளதா என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், ஆம், 5 காரியங்கள் உள்ளன. முதலாவது, அவர்களுக்காக துவா செய்வது. இரண்டாவது, அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்வது. மூன்றாவது, அவர்களின் வசியத்தை நிறைவேற்றுவது. நான்காவது, அவர்கள் மூலம் உறவு கொண்ட உறவினர்களை பேணுவது. ஐந்தாவது, அவர்களின் நண்பர்களுடன் நல் உறவு கொள்வது. இது அபுதாவுத் ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸில் மரணித்தவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளில் சிலவற்றை தெளிவுபடுத்துகிறது. குறிப்பாக பெற்றோர்கள் மறைந்த பிறகு அவர்களின் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை நாம் கவனித்துக் கொள்வது, அவர்களின் நினைவை போற்றுவதற்கும் அவர்களுக்கு நன்மை சென்றடைவதற்கும் இது ஒரு சிறந்த வழியாகும். நாம் அந்த உறவினர்களை சந்திக்கும் போது இறந்தவர்களை பற்றிய நல்ல நினைவுகள் பரிமாறப்படும். இது நமது மனதை நெகிழ வைக்கும். மேலும் அவர்களுக்கு மனப்பூர்வமாக துவா செய்யவும் இஸ்திக்ஃபார் செய்யவும் தூண்டும். ஆறாவதாக, மரணித்தவர்களுக்காக ஜகாத் செய்வது. இது ஒரு முக்கியமான பகுதி. இது ஈசாலுல் சவாப் என்ற கருப்பொருளின் கீழ் வருகிறது. அதாவது நன்மையின் கூலியை சேர்ப்பது. ஒருவர் தனது நற்செயலின் கூலியை மற்றொருவருக்கு சேர்ப்பது பற்றியது. மரணித்தவர்களுக்காக ஜகாத் செய்ய முடியும் என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளன. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனது தந்தை ஒரு வசியத்தையும் எழுதாமல் மரணித்து விட்டார். அவர் ஒரு நல்ல செல்வத்தை விட்டு சென்றுள்ளார். நான் அவருடைய சார்பாக ஜகாத் செய்தால் அது அவருக்கு பரிகாரமாக அமையுமா என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். இது சஹி முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் மரணித்தவரின் பணத்திலிருந்து ஜகாத் செய்வது அவருக்கு பலனளிக்கும் என்பதை காட்டுகிறது. அடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எனது தாய் திடீரென மரணித்து விட்டார். அவர் உயிருடன் இருந்திருந்தால் தர்மம் செய்திருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். நான் அவருக்கு பதிலாக ஜகாத் செய்தால் அவருக்கு நன்மை கிடைக்குமா என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். இது சஹி புகாரியில் கூறப்பட்டுள்ளது.
இந்த ஹதீஸ் மிகவும் வெளிப்படையானது. இங்கு ஜகாத் செய்வது மகன்தான், ஆனால் அதன் கூலி தாய்க்கு சென்றடையும் என்று நபி அவர்கள் தெளிவாக கூறுகின்றார்கள். இது ஈசால் சவாபிற்கான மிக தெளிவான ஆதாரமாகும். அடுத்து இப்னு உபாத் அவர்களின் தாய் மரணித்த போது அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், எனது தாய் மரணித்து விட்டார், நான் அவரது சார்பாக சத்கா செய்தால் அது அவருக்கு பலனளிக்குமா என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். உடனே அவர், நீங்கள் சாட்சியாக இருங்கள், எனது மக்ராப் என்னும் தோட்டத்தை அவருக்கு தர்மமாக அளிக்கின்றேன் என்று கூறினார். இது சஹீஹ் புகாரியில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் ஒரு மரணித்தவருக்காக ஜகாத் ஜாரியாவை உருவாக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. உபாத் தனது தாயின் பெயரில் ஒரு தோட்டத்தை ஜகாத்தாக எழுதியது இதற்கு உதாரணமாகும். அடுத்து இப்னு உபாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மீண்டும் வந்து, யா ரசூலுல்லாஹ், எனது தாய்க்காக நான் செய்யக்கூடிய சிறந்த ஜகாத் எது என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள் நீர், அதாவது கிணறு தோண்டுவது என்று கூறினார்கள். உடனே அவர் ஒரு கிணறு தோண்டி இது உம்மு அசத்தின் கிணறு என்று பெயரிட்டார். இது அபு தாவூத் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் மரணித்தவர்களுக்காக ஒரு கிணறு தோண்டுவது, பள்ளிவாசல் கட்டுவது, கல்விக்கூடம் அமைப்பது போன்ற ஜக்காத் ஜாரியா செயல்கள் எவ்வளவு நன்மை பயக்கும் என்பதை நமக்கு காட்டுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து சிறிய அளவிலான ஜக்காத் ஜாரியாக்களை மரணித்தவர்களுக்காக செய்வது மிகவும் விரும்பத்தக்கதாகும். சரி, முடிவுரை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் மீதமுள்ள விஷயங்களை பற்றியும், குறிப்பாக குர்ஆன் ஓதுதலின் கூலி மரணித்தவர்களுக்கு சென்றடையுமா என்ற சர்ச்சைக்குரிய விஷயத்தையும் மற்ற நற்செயல்களின் கூலிகள் பற்றியும் விரிவாக பார்ப்போம். இந்த பகுதியில் நாம் கற்றுக்கொண்டவை என்ன? ஜக்காத்துல் ஜாரியா, பயனுள்ள அறிவு, சாலிஹீனான குழந்தை, மரணித்தவர்களுக்காக துவா மற்றும் இஸ்திக்ஃபார் செய்தல், பெற்றோர்களின் உறவினர்களை பேணுவதும் மற்றும் நண்பர்களுடன் நல்லுறவு கொள்வது, மரணித்தவர்களுக்காக ஜக்காத் செய்வது, குறிப்பாக ஜக்காத்துல் ஜாரியாவை உருவாக்குவது. இந்த காரியங்கள் மூலம் நமது மரணித்த அன்புக்குரியவர்களுக்கு நன்மைகளை சேர்க்க முடியும் என்பதை நாம் உணர்ந்தோம். அதற்கேற்ப செயல்படுவோம். அல்லாஹ் நம் அனைவரின் அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் சந்திப்போம். ஜஸாக்குல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.